ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் வீட்டில் கோலம் போட்டி நடக்குது. எங்கள் வீட்டாண்ட, எங்கள் சந்தில் அந்த கோலம் போட்டிக்காக வந்து நாங்கள் கோலம் போட்டிருக்கோம். வீட்டில் எல்லாம், எல்லார் வீட்லேயும். இப்போ நம்ம வீட்டில் நான் கோலம் போட்டது பாருங்கள்.
அப்படியே உன மட்டும் பிடிச்சிப்பா.
இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் போட்ட கோலம் தான் இது. உங்களுக்கு இப்படி பார்த்தா தெரியாது, இப்படி பாருங்கள். இது எங்கள் வீட்டு கோலம். இதுதான் எங்கள் வீடு. இது எங்கள் வீட்டில் கோலம் போட்டோம். சூப்பராக இருக்குதுங்களா? சூப்பராக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. சூப்பராக இருக்குதா? இதுதான் எங்கள் வீட்டு கோலம். இது நான் போட்ட கோலங்க. நான் உங்களுக்கு போடும்போது எடுக்க முடியல, அதனால தான் நான் போட்ட பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இது போட்டின்றதால கொடுக்குறாங்க, அதனால தான். ஓகே, இதை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங். பாய்.
அடே காட்டுக்கு
பாருங்கள், இவங்க வீட்டில் பக்கத்து வீட்டில் போட்டவங்க கோலம் இது. இதெல்லாம் பக்கத்து வீட்டில் போட்டவங்க.
ஹாப்பியா சொல்ல.
இது ஒரு பக்கத்து வீட்டில் போட்ட கோலம்.
மனதே வருஷ பிறப்பு ஜனவரி 1 ஹாப்பி கிறிஸ்மஸ். அம்மாவுக்கு மறந்துட்டேன். நல்லா இருக்குதுல்ல? கேளு. ஏய் மணி ஆயிடுச்சுடி உனக்கு.